இப்படி தாங்க என்னோட அன்றாட வேலைகள் இப்படி தான் தொடங்குதுங்க. என்னோட அன்றாட வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு என்னோட வேலையை வந்து இப்போ நான் ஆரம்பிக்கிறேன் பாருங்க. இப்போ என் பொண்ணுக்கும் அந்த பட்டு சுத்துறது எப்படி, இந்த தார் சுத்துறது எப்படி, நீயும் படி படி சாமி, படித்து முடித்தாலும் நம்ம தொழிலை செஞ்சு பழகிக்கணும்.
ம் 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 கண்டிப்பா.
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கேன் ஒத்துக்கொள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க சார்.
ம் நிச்சயம்.
அது 100க்கு 100 உண்மைங்க சார்.
ம்
அதை என் அப்பாவும் எனக்கு செஞ்சு கொடுத்தாரு.
ம்
அதனால அதுல வர அவர் கற்றுக் கொடுக்கும் போது தெரியலைங்க சார். இப்போ அதை வந்து நினைக்கிறேன் ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை.
ம் ம்
முடியாது நீ என்ன பண்ற அப்படின்னா என்ன பண்ணல அப்படிங்கிற அளவுக்கு கேட்குற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குதுங்க.
ம் ம் நேரத்தில்
செய்யும் தொழிலை சீர்தூக்கி பாய்க்கும், நெய்யும் தொழிலுக்கு நிகரில்லைன்னு சொல்லுவாங்க சார். அதுக்கு 100க்கு 100 உண்மை எங்களுடைய நெசவு தொழில். அந்த நெசவு இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது. நெசவுல வர்ற ஆடைகள் இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாதுங்க. அதனால அந்த நெசவு தொழில் எப்பவுமே உயர்ந்தது தாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் doctor M Narayanan group of YouTube channel. இன்னைக்கு வந்து Dr.நெசவாளி சேனல்ல ஒரு பெண்மணி இருக்காங்க. இங்கே வந்து கைத்தறி நெசவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இவங்களுடைய கைத்தறி நெசவு முறை வந்து எப்படி இருக்கு, கைத்தறியினுடைய புரிதல் இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கங்கம்மா.
வணக்கங்க. நான் இங்கே திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் மல்லியகொண்டம்பாளையத்திலிருந்து திருமதி விமலா வேணுகோபால் பேசுகிறேங்க.
சரிங்கம்மா. இப்போ கைத்தறி எவ்வளோ நாளாக நெசிட்டு இருக்கீங்க?
சார், கிட்டத்தட்ட நான் ஒரு 18 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேங்க.
18 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாங்க.
Okay okay. கைத்தறி அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசங்க? நிறைய மாற்றங்கள் இருக்குங்களா?
நிறைய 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 மாற்றங்கள் இருக்குங்க சார்.
ம்
அப்போ வந்து எனக்கு எங்கள் தந்தையார் சொல்லிக் கொடுக்கும்போது காட்டன் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க.
சரிங்க.
அப்புறம் கோரா நெய்ய கற்றுக் கொடுத்தாங்க.
ஓகே.
இப்போது பட்டு நெசிட்டு இருக்காங்க. இப்போ என் கணவரும் காட்டன் நெசு, கோரா நெசுங்க.
ஆ
இப்போ அவரும் பட்டு நெசிட்டு இருக்காருங்க.
சரிங்க.
அதில் டிசைன்ஸ் நிறைய வந்திருக்குங்க.
ம்
அதாவது ஆல் செல்ஃபு, இப்போ டர்னிங், இந்த மாதிரி ஃபுல் பார்டர், இந்த மாதிரி நிறைய ரகங்கள் நெசிட்டு இருக்காருங்க. இப்போ நான் என்னோட வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடிச்சுட்டுங்க. நான் எங்கள் வீட்டில் 2 தறி வச்சுருக்கேங்க. ஒன்று வீட்டுக்காரர் கணவர் நெய்யறாருங்க. அவருக்கு துணையாக நானும் இன்னொரு தறி போட்டே ஆகணும்னு அவர்கிட்ட பிடிவாதம் பிடித்து நான் போட்டிருக்கேங்க.
Okay okay
அதில் நானும் எனக்கு சுலபமான ஒரு ரகத்தை அவர் அமைச்சு கொடுத்துருக்குறாரு.
ஓகேங்கம்மா.
நான் காலையில் எழுந்திரிச்சு அன்னாடி என்னோட ரொட்டீனான எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டேன்.
ம்
என் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டேன். அவர் தறிக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் செஞ்சு கொடுத்து, பட்டு சுத்துறது, தார் சுத்துறது, ஜருகை சுற்றி கொடுக்கறது, இந்த மாதிரி அவர் தறிக்கு தேவையான எல்லா வேலைகளையும் முடிச்சு கொடுத்துட்டு என்னோட தறிக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் நானும் செஞ்சுட்டு அப்புறம் எல்லாம் காலை வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 மணி அளவில் நான் என்னோட தறிக்கு வந்துடுவேங்க.
ஓகே. ம் ம் ஓகே
இது என்னோட 2வது குழந்தைங்க.
ஓகே ஓகே.
முதல் குழந்தை பள்ளிக்கூடம் போகுதுங்க. இது என்னோட 2வது குழந்தை.
சூப்பர்.
அதை பார்க்கறதுக்கு நான் 10 மணி ஆனால் என்னோட தறிக்கு வந்துடுவேங்க. 2 மணி நேரம் நெய்வேங்க. அப்புறம் ஒரு தேநீர் இடைவேளை, அப்புறம் மறுபடியும் வந்து ஒரு 1 மணி நேரம் நெய்வேங்க.
ம் ம்
அப்புறம் உணவோட இடைவேளைக்கு சென்றுடுவேங்க.
ஓகே ஓகே.
அந்த
ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷகரமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த நெசவு வந்து நேசிச்சுட்டே செய்யறது.
கண்டிப்பாங்க முழுக்க முழுக்க முழு ஆத்ம திருப்தியோட, மன திருப்தியோட, மன நிம்மதியோட சந்தோஷத்துக்காகவும் செய்யறாங்க சார் இது.
ஓகே ஓகே ஓகேங்கம்மா.
அடுத்த நம்ம என்னோட எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு நான் இன்னொரு பக்கம் வேலைக்கு போகலாங்க.
ம்
ஆனா அந்த டைமுக்கு நான் ஓடணும் அப்படின்ட்டு ஒரு இது இருக்கும்.
ம் ம்
ஆனா இது அப்படி இல்லைங்க. என்னோட வேலைகளை திருப்தியா நிதானமா செஞ்சுட்டு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு வந்து என்னோட வேலைகளை நான் திருப்தியா செய்வேங்க.
ம் சரிங்க.
யாருக்கும் பயந்தோ எந்த ஒரு பதட்டத்தோடையும் நான் ஆரம்பிக்க வேண்டியதில்லை.
ம் சரி
நான் வந்து இது மன திருப்தியோட செஞ்சுட்டு இருக்கேன்னு வைங்களேன்.
சரிங்கம்மா. இப்போ ஒரு சேரீ நெய்யறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்க? ஆக்சுவலாக வந்து நீங்கள் எத்தனை நாளில் சேரீ முடிக்கிறீங்க?
சார் இது நான் என் கணவருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு ஃபேமிலியும் பார்த்துட்டு நான் வந்து இதை செய்யும் போது எனக்கு 2 நாட்களும் ஆகும், 3 நாட்களும் ஆகுங்க சார்.
ம் ம் ஓ டைமிங்கை பொறுத்து நீங்கள் மாறும், 2லேருந்து 3 நாளில் மாறும் இல்லைங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். 2 நாள் 3 நாளுங்க சார்.
இப்போ கைத்தறின்னு பார்த்தீங்கன்னாவே வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்களே தவிர அதை உற்பத்தி பண்ணுற காட்டுறதுக்கு ஆர்வம் ரொம்ப குறைவாக இருக்குங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க,
அந்த வகையில் நீங்கள் ஒரு பெண்மணியாக இருக்கிறதுனால உங்ககிட்ட கேட்குறேன், நிறையா நீங்களும் போய் நிறைய சேரீ கலெக்ஷன்ஸ்லாம் பார்ப்பீங்க, நிறையா வருவீங்க.
கண்டிப்பாங்க சார்.
நீங்களே நெசிச்சு அந்த சேலையை எடுத்து அதை நீங்களே உடுத்துறப்ப என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப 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 ஆத்ம திருப்தியா இருக்குங்க சார். அது நானும் எனக்கு நெய்யருக்கு என் மாமனாரும் எனக்கு சாரி நெசு கொடுத்துருக்குறாருங்க.
ம்
என் கணவரும் ஒரு டிசைன் முடியும் போது செஞ்சு கொடுத்துருவாரு.
ஓகே.
அப்புறம் நானும் எனக்கு கொண்டு ஒரு சாரி நெய்யணுன்ட்டு நானும் நெசிருக்கேங்க.
ம்
அதில் இருக்கிற திருப்தி வெளி கடைகளுக்கு போய் எடுக்கும்போது அந்த திருப்தி இருக்கிறது இல்லை. ஏன்னா காரணம் என்னங்கன்னா இதுல வந்து எனக்கு தேவையான கலரை நானே தேர்ந்தெடுத்துக்குவேங்க.
ம்
அதே மாதிரி அப்புறம் எனக்கு நெசவு கொஞ்சம் கெட்டியா வேணும், புட்டாலாம் பக்கம் பக்கமா வேணும், இல்லை இந்த நாங்க ஒரு மாம்பழ டிசைன் முந்தியில போடுறோன்னா அந்த டிசைன் எனக்கு வேண்டாங்க, எனக்கு மயில் தான் வேணும் அப்படின்னு சொன்னா என் கணவர் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டிசைன் உள்ள அட்டையை யாராவது நாங்களே நெசாலும் சரி, இல்லை பக்கத்துல யாராவது நெசாலும் அந்த அட்டையை வாங்கிட்டு வந்து அந்த டிசைனை அமைச்சு கொடுப்பாருங்க.
ம் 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 ஓகே
அப்ப அதுல வந்து நம்மளுக்கு என்ன சொல்றதுங்க, அபரிமிதமான திருப்தி இருக்குதுங்க.
ஓகே ஓகே. நம்மளே கஸ்டமைஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையான விஷயத்த நம்மளே தயாரிக்கக்குள்ள ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்க.
ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பாங்க சார்.
அது கண்டிப்பாக உங்க முகத்துல தெரியுதுங்க. கண்டிப்பா நீங்க நிறைய இப்போ சாரி நெசவு பண்ணிட்டு இருக்கீங்க, இத்தனை வருஷமா வந்து தறிக்காக செஞ்சிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க,
உங்களுக்கு அந்த மன தொய்வு இல்லைங்களா இந்த வேலை செய்யக்குள்ள?
கிடையவே கிடையாதுங்க சார். மனத்தொய்வுங்கிறதே கிடையாதுங்க சார்.
ம்
எப்படி சொல்றது, நான் இன்னும் ஒன்றும் ஆசைப்படுறது என்னன்னா, என்ன மாதிரி இருக்கிற நிறைய பெண்மணிகள் இதே மாதிரி செய்யணும். வீட்டுக்கு என்ன மாதிரி நிறைய நெசவாளிகள் பெண்கள் நிறைய இருக்கிறாங்க, எங்க ஊர்லயே நிறைய இருக்கிறாங்க.
ம்
அவங்களும் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கூட கணவர் எழுந்திரிச்ச உடனே அந்த தறியிலேயே கூட போய் அவரும் செஞ்சு கொடுப்பாங்க.
ம் ம்
நானும் முதல்ல அப்படிதான் செஞ்சுட்டு இருந்தேங்க. இப்பவும் ஒரு அர்ஜென்ட் ஒர்க் வருதுன்னா நானும் அப்படிதான் செஞ்சு கொடுப்பேங்க.
ம்
இருந்தாலுமே அந்த எல்லாம் முடிச்சுட்டு நம்மளுக்கும் ஒரு தறி அமைச்சு நெய்யும் போது அதில் இருக்கிற சந்தோஷம் ரொம்ப அதிகமா இருக்குதுங்க.
ஓகே,
அது மாதிரி என்ன மாதிரியே நிறைய பெண்மணிகள் நீங்களும் நெய்யுங்க அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோளாவே உங்களுக்கும் வைக்கிறேன்.
கண்டிப்பா.
அதுல வந்து ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு ஆத்ம திருப்தி, ஒரு பயம் இல்லாம இருக்கிறது எல்லாமே கிடைக்குதுங்க.
ம் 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 கண்டிப்பா. இப்ப தறியை பத்தி உங்களுக்கு புரிதல் நிறைய இருக்கு. அதுவும் கைத்தறியை பத்தி புரிதல் நிறையவே அனுபவம் இருக்குன்னு சொல்லலாம். இவ்வளவு வருஷங்களா நீங்க கடந்து வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாங்க சார்.
நிறைய மாற்றத்துக்கு உட்பட்டு இப்ப கைத்தறி வந்து மருவி வந்திருக்கு. குழித்தறியிலிருந்து ஸ்டாண்டு தறி வரைக்கும் வந்திருக்கு. இந்த பரிணாமத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் இது வரவேற்கத்தக்கதுங்க சார்.
ம்
இதில் வந்து ஃபஸ்ட்டு என் அப்பாவும் சொல்லி கொடுத்தாரு, இப்போ என் மாமனாரும் சொல்லி கொடுத்தாருங்க.
ம்
இப்போ என் கணவர் நிறைய சொல்லி கொடுத்துட்ருக்காரு.
ம்
இப்போ வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்காக இருந்தாலும் அவர் செஞ்சு கொடுக்கறது இல்லைங்க.
ம் ம் ம்
ஏறே நீயே செய்யி, நான் சொல்லி கொடுக்குறேன், நீ எந்திரி, நீயே செய்யி, நீயே செய்ய. இப்போ என்னையே முன்னாடி அனுப்பிச்சிருவாருங்க.
ம்
அப்போ வந்து அதை செய்யும் போது ஓ இவ்வளோ தானா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு தெளிவு வருதுங்க. இதுல நிறைய இப்ப நானே ஒரு சின்ன ரகமா போட்டிருக்கேன், வேண்டாம் இப்ப அவர் சொல்லி கொடுத்த என்ன, இப்ப எனக்கு இந்த சின்ன ரகம் வேண்டாங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய ரகமா போட்டு கொடுங்க, அதுவும் நெசவு தான் இதுவும் நெசவு தான், நான் என்னால் ஈஸியா நெய்ய முடியும் அப்படிங்கிற அளவுக்கு மேல வந்துருச்சுங்க.
ஓகே. ம் கண்டிப்பா.
இப்ப வந்து நம்ம காலில் முதல்ல மிதிச்சா கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இப்ப வந்து நம்மளுக்கு அந்த எல்லாத்துக்குமே மிஷின் வந்துருச்சுங்க.
ம்
அதனால அது அவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமா தெரியறது இல்லைங்க.
வெளியில வேற இடத்துங்களுக்கு வேலைகளுக்கு போகலாம், இது எனக்கு உனக்கு மனநிறைவா இல்லை அது மாதிரி தோணி இருக்குங்களா?
இல்லைங்க சார், அந்த மாதிரி இல்லை இல்லைங்க சார்.
ம் ம்
வெளியே என் வீட்டுக்கு பக்கத்தில் வேற வேலைக்கு போகிற பெண்மணிகளும் இருக்கிறாங்க சார்.
ம்
நாங்களாம் இல்லத்தரசிகளெல்லாம் சொல்லும்போது பேசுங்க. பக்கத்து வீட்டில் பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களும் சொல்லுவாங்க, அக்கா நீங்கள் இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க்கா, யாருக்கிட்டையும் போய் எதுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, உங்களை மாதிரியே எங்களுக்கும் இருந்தால் பரவாயில்லைங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு தறி அமைச்சு கொடுங்க, நீங்களாம் செய்யறத பார்த்தா எங்களுக்கும் ஆசையாக இருக்குது அப்படின்னால என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் எல்லாம் கேட்பாங்க சார்.
ம் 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 கண்டிப்பாங்க. ஒரு உண்மையிலே அதுதாங்க விஷயம். நீங்களா ஒரு சுயமா ஒரு தொழிலை எல்லா லேடிஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுய தொழில்னு ஒன்று கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்.
ஆமாங்க சார், கண்டிப்பாங்க. நானும் அதையே தான் சார் சொல்லுவேங்க சார்.
ஆ ஆ ஆ
நம்ம பெண்மணியாக இருந்தாலும் நம்மளுக்குன்ட்டு ஒரு தொழில் இருக்கணும், கைத்தொழில் சின்ன தொழிலாவது இருக்கணும். இப்போ என் பொண்ணுக்கும் அந்த பட்டு சுத்துறது எப்படி, இந்த தார் சுத்துறது எப்படி, நீயும் படி படி சாமி, படிச்சு முடிச்சாலும் நம்ம தொழிலை செஞ்சு பழகிக்கணும்.
ம் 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 கண்டிப்பா.
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கேன் ஒத்துக்கொள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க சார்.
ம் நிச்சயம்.
அது 100க்கு 100 உண்மைங்க சார்.
ம்
அதை என் அப்பாவும் எனக்கு செஞ்சு கொடுத்தாரு.
ம்
அதனால அதுல வர அவர் கற்றுக் கொடுக்கும் போது தெரியலைங்க சார். இப்போ அதை வந்து நினைக்கிறேன் ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை.
ம் ம்
முடியாது நீ என்ன பண்ற அப்படின்னா என்ன பண்ணல, அப்படிங்கிற அளவுக்கு கேட்குற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குதுங்க. அதே
பெண்கள் என்றாலே தன்னம்பிக்கைக்கு உதாரணம் தான் சொல்லலாம். அதுல உங்களோட உணர்ச்சி மிக்க பேச்சுல வந்து நம்ம கண்டிப்பா இது எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளது.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பா. அதே மாதிரி இப்போ என் பொண்ணுக்கும் சொல்லி கண்டிப்பா என் பொண்ணுக்கும் இந்த தொழிலை கற்றுக் கொடுப்பேங்க சார்.
ம் ம்
அவ செய்யறாங்களோ இல்லையோ அது காலப்போக்கில் தெரியுங்க.
நிச்சயம் நிச்சயம் கண்டிப்பா.
ஆனாலும் கண்டிப்பா என்னோட தொழிலை என் குழந்தைக்கும் கற்றுக் கொடுப்பேங்க.
ஆமா, உங்களுடைய கடமையை நீங்க தெரிவிங்க.
ஏன் ஆமாங்க சார், நாங்கள் நிறைவேற்றுவோம்.
ஆமா, உங்களுடைய கடமையை அதை நீங்க நிறைவா செஞ்சுட்டு போங்க.
ஆமாங்க,
கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும்.
கண்டிப்பா.
இப்போ இன்னைக்கு வந்து எல்லாமே அலட்சிய போக்கா நினைக்கிறது தான். ஒரு 2-3 வருடங்களுக்கு உள்ளாரையே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து தேவையானதா மாறிடுது. ஒன்றும் உதாரணத்துக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம், காற்றினுடைய தேவை மனிதனுக்கு ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லி கொரோனா காலகட்டத்தில் ஆக்சிஜன் தேவையா இருந்தது.
ஆமாம்,
அது மாதிரி தான் கைத்தறியினுடைய தேவையும். நம்ம உடல் மானம் காக்கின்ற ஒரு தொழிலை செய்கிறவங்க தான் நெசவாளி, சரிங்களா?
ஆமாங்க சார், கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அது உன்னதமான அந்த தொழில் வந்து என்னைக்கும் வந்து உயர்ந்தே இருக்கணும் அப்படின்றது இந்த நேரத்தில் தெரியும்.
செய்யும் தொழிலை சீர்தூக்கி பாய்க்கும் நெய்யும் தொழிலுக்கு நிகரில்லைன்னு சொல்லுவாங்க சார். அதுக்கு 100க்கு 100 உண்மை எங்களுடைய நெசவு தொழில். அந்த நெசவு இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது. நெசவுல வர்ற ஆடைகள் இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாதுங்க. அதனால அந்த நெசவு தொழில் எப்பவுமே உயர்ந்தது தாங்க சார். எந்த தொழிலாக இருந்தாலும் முழு திருப்தியோட ஆத்ம திருப்தியோட ஆரம்பிக்கணுங்க. அப்படி ஆரம்பிச்சோன்னா அதுக்குண்டான அங்கீகாரம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது ஒரு முழு நேசிப்பு இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் கைத்தொழிலை பொறுத்த வரைக்கும் இது கைத்தொழில் இல்லைங்க, எந்த தொழிலாக இருந்தாலும் முழு ஆத்ம திருப்தியோடு ஆரம்பிக்கணும். ஒரு நேசிப்பு தன்மை இருக்கணும். அப்போ அப்படி செஞ்சோம்னா நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கண்டிப்பாக, நம்மளுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கண்டிப்பாக இருக்கும். இந்த வாய்ப்பை அனைத்த Dr.நெசவாளி சேனலுக்கு எங்கள் கைத்தறி நெசவு குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இருங்க சார்.